ஒரு வழியா அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ இதுல இருந்து எப்படி வெளியே போறதுன்னு மட்டும் தெரிஞ்சா போதும். இங்க இருந்து நம்ம தப்பிச்சு வெளியே ஓடிடலாம்.
ஆமா ஆமா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறதுனே தெரியலையே. எந்த வழியா போனாலும் கொண்டு போய் அந்த மேல இருக்க ரூம்ல தான் விடுது. வாசல் பக்கமும் போக முடியல. எப்படி நம்ம வெளியே போறது?
கண்டிப்பா நம்ம வெளியே போறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும். நம்ம தேடி பார்த்தா கிடைக்கும். நம்ம அப்படியே ஒரே இடத்துல நிக்காம நான் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமும் போய் தேடுவோம். ஏதாச்சும் பிரச்சனை வர மாதிரி இருந்தா திருப்பி இங்கேயே ஓடி வந்துடலாம். என்ன
என்னது ஆளுக்கு ஒரு பக்கமாவா? ஆமா, அதெல்லாம் ச- சரிப்பட்டு வராது. அஹ் ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் தேடலாம். ஒருவேளை பேய் வந்து அப்புறம் நீ தனியா போகும்போது அஹ் உன்னை ஏதாச்சும் பண்ணிருச்சுன்னா, உன்னை சாப்பிட்டுருச்சுன்னா நான் என்ன பண்றது?
யோ யாரு நீ? எனக்காக பாவம் பாக்குற, கொன்னே விடுவேன் பாத்துக்க. மரியாதையா போய் நீ ஒரு பக்கம் தேடு, நான் ஒரு பக்கம் தேடுறேன். இந்த இடத்த விட்டு போற ஐடியா இருக்கா இல்லையா உனக்கு? போய் தேடியா போயா.
அது இல்லம்மா.
போன்னு சொன்னேன், போ போய் தேடு.
சரி போ, எனக்கு என்ன, எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் டெய்லி பேயை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்னது டெய்லி பேய பாக்குறியா?
ஆஹ் அது வந்து சும்மா அப்படி சொல்றேன். உம், எனக்கு பயம் இல்லை, நீ தான் பயப்படுவ, அதனால அப்படி சொன்னேன். நீ- நீ போ, நீ போய் தேடு, நானும் போய் தேடுறேன்.
இரியா, உனக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த இடத்த விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு.
சரி சரி, விடு விடு, போ போ, போய் வழியை கண்டுபிடிக்கிற வழியை பாரு போ.
நீ போ, எங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும்.
சரி நான் போறேன், நான் அந்த பக்கம் போறேன், நீ இந்த பக்கம் போ. எப்பா செத்த நேரத்துல மாட்டிருப்பேன். நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குதே.
சரியான கிறுக்கனா இருப்பான் போல. இந்த பக்கமா போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போறான் பாரு. சரி, நம்ம போய் முத வ- வழியை தேடுவோம். இந்த இடத்த விட்டு போயே ஆகணும். போனாதான் நிம்மதியா இருக்கும். தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். இங்க பாரு, என் கையை பிடிச்சிக்கிட்டே வா. நீ பாட்டுக்கு எங்கேயாச்சும் போயிடாத. ஆ சரி.
அட மறுபடியும் இங்க வந்துட்டோம். இன்னும் அவர் நம்மளை பார்க்கலன்னு நினைக்கிறேன். அப்படியே நைஸா திரும்பி ஓடி போயிருவோம். டேய் வந்துட்டு எங்கடா போற? எங்கதான் தண்ணி வச்சிருப்பியோடா? பார்த்த உடனே குடங்குடமா தண்ணியை ஊத்த ஆரம்பிச்சிடுற. அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்த உடனே தானா அவுத்து விட்ட மாதிரி தண்ணி பாய ஆரம்பிச்சிருது கண்ணுல இருந்து. சி, வாய மூடு. இதுக்கு மேல அழுதேன்னு வச்சுக்கோ, உடனே போவே உன்னை கொன்னு தின்னுருவேன். ஐயோ வேணானே வேணானே, நான் அழுகலனே. அப்ப முத கண்ணை தொடடா. இங்க பாரு மொட்டை, உனக்கு நான் நல்ல ஆஃபர் கொடுக்குறேன். ஒன்னு, இன்னைக்கு நைட்டு நீ எங்களுக்கு டின்னர் ஆகணும். இல்ல உன் வீட்டுக்காரமாவும் அந்த குட்டி குழந்தை இருக்கே குடுமி போட்டு, அதுவும் சேர்ந்து எங்களுக்கு டின்னர் ஆகணும். எப்படி வசதி? நீ டின்னர் ஆகுறியா இல்ல அவங்க ரெண்டு பேரும் ஆகுறாங்களா? அதை மட்டும் எனக்கு சொல்லு. ஐயோ அண்ணே, அது குழந்தனே, அதை போய் கேக்குறீங்க?
வேணும்னா என் பொண்டாட்டி ராட்சசியை வேணா எடுத்துக்கோங்க. அவ நல்ல டேஸ்டா இருப்பா. தின்னு தின்னு கொழுத்து போய் தான் இருக்கா. அதனால வேணா அவளை சமைச்சு தின்னுக்கோங்க. குழந்தைய விட்டுருங்கண்ணே. ம், நீ சொல்றதும் சரிதான். பாவம் பச்சை பிள்ளை, அதை போய் எப்படி திங்கிறது? சரி, அப்ப என்ன பண்ணு, நீ போய் உன் வீட்டுக்காரம்மா கூட்டிட்டு வா. அவளை வேணா சமைச்சு தின்றுவோம் அன்னைக்கு நைட்டு. அதுக்கப்புறமா பார்க்கலாம். உன்னை வெளியே விடணும்னு தோணுச்சுன்னா வெளியே விடுறேன், இல்லைன்னா நீ இங்கதான் இருக்கணும். என்னண்ணே சொல்றீங்க? இப்பதானே என்ன வெளியே விட்டுருவேன்னு சொன்னீங்க. டே மொட்டை, நான் எப்படா உன்னை வெளியே விடுவேன்னு சொன்னேன்? இன்னைக்கு நைட்டு நீயே இல்லைன்னா உன் வீட்டுக்காரம்மான்னு சொன்னேன். நீ அந்த பொம்பளையே சொல்லிட்ட, அவ்வளவுதான். மித்தபடி உன்னை வெளியே விடுவேன்லாம் நீ ஒன்றும் கனவு கண்டுகிட்டு இருக்காது, புரியுதா? அண்ணே இங்க பாரு மொட்டை, எப்பவும் நம்ம கிட்ட ஒரே பாலிசி தான். ஒண்ணு, உள்ள வந்துட்டா வெளியே விட மாட்டோம், வெளியே இருந்தாலும் நாங்க விட மாட்டோம். இதுதான் எங்க பாலிசி. என்னன்னே பாலிசி இது? கிறுக்கு பைய பாலிசியா இருக்கு. என்ன மொட்டை வாயெல்லாம் நீளுது? நீங்க பாருங்கண்ணே, எங்களை விட்டுருங்க. நீங்க இப்படிலாம் பண்ணவே கூடாது. நீங்க எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குதுண்ணே. நான் சொல்றத கேளுங்க. இனிமே நான் நான் சொல்றத நீங்க கேளுங்க. உங்களுக்கு பசிக்க தான் போட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், அதை சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு எவ்வளவோ இருக்குனே, அதெல்லாம் விட்டுப்புட்டு இப்படி மனுஷ பயல்களை திங்கணும்னு நினைக்க கூடாது. நீங்க பேய் ஆயிட்டீங்க, உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகள் எல்லாம் காப்பாற்ற வேண்டிய ஆள் நீங்க. இப்படி பொறுப்பு இல்லாம சுத்திட்டு திரியுறீங்களே. என்ன மொட்டை வர வர ரொம்ப பேசுற? அதெல்லாம் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. நான் என்ன பண்ணணுங்கிறத நீ சொல்லணுன்ற அவசியமும் இல்லை. மரியாதையை நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் இங்க வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். மொட்டையிலே ஒரு போடு, மண்டை ரெண்டாகிரும்.
மொட்டை எங்க இருக்க? வழி இங்க இருக்கு, சீக்கிரம் வா, ஓடிடலாம்.
இவ வேற நேரங்காலம் தெரியாம ஒழுங்கா ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் தேடி இருக்கலாம். இப்ப கத்தாம கொள்ளாமையாச்சும் வெளியே போயிருந்திருக்கலாம். கரெக்டா அந்த பேய் பைய காதுல விழுகிற மாதிரியே கத்துறாளே.
யோ மொட்டை, வந்து தொலையா. எவ்வளவு நேரம் நின்னுக்கிட்டே இருக்குது? அந்த எலும்புக்கூடு மண்டைய வேற வந்து தொலைஞ்சிட போறான். சீக்கிரம் வாயா.
பாத்தியா உன் பொண்டாட்டிக்கு கொழுப்ப? எவ்வளவு தைரியம் இருந்தா, எவ்வளவு பெரிய ஆள் நானு. இந்த இடத்துக்கே நான் தான் தலைவன், அதுவும் பேய் தலைவன். என்னையே உன் பொண்டாட்டி எலும்புக்கூடு மண்டையேன்னு சொல்றா. அப்போ உன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். இவளை போய் நான் திங்க கூடாதுன்னு நீ சொல்ற. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு நைட்டே அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நல்லா சமைச்சு நாங்க ருசியா சாப்பிட போறோம். அண்ணே அண்ணே விட்டுருங்கண்ணே, ஏதோ தெரியாம பேசியிருப்பா. தெரியாம பேசுறதுக்கு அவ என்ன குழந்தையா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் சாப்பிடுறது உறுதி. பேய் சார், பேய் சார், விட்டுருங்க பேய் சார். சாறு நாள் விட முடியாது, மோர் நாள் விட முடியாது. இன்னைக்கு நைட்டு நீங்க தான் எங்களுக்கு டின்னர்.